ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஒரு வேத வசனத்தை நாம் தியானிப்போமா? யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். அன்பு தேவனுடைய ஜனமே, வேதம் இவ்வாறு சொல்லுகிறது, இது கர்த்தரே இயேசுவே சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு நான் வைத்து போகிறேன்னு சொல்லி. அப்படின்னா இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. எது நிமித்தமாய்? ஒருவேளை குடும்பத்தின் காரியத்தின் நிமித்தமாய் சமாதானம் இல்லை, பிள்ளைகள் நிமித்தமாய் சமாதானம் இல்லை. சில நேரங்களை பாருங்க, மீட்டிங்லாம் போகும்போது நிறைய பெண்கள் சொல்லுகிற காரியம், என் கணவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க, அது நிமித்தமா என் வாழ்க்கையில சமாதானம் சொல்லி நிறைய பேர் சொல்லுகிற காரியம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், இன்னைக்கு சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். ஒரு வேலை நிமித்தமாய் சரியா உள்ள வேலை இல்லைன்னு சொல்லி நீங்கள் சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு அவர் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதான் வேதத்துல வாசிக்கிறோம். இன்னொரு வசனத்தை வாசித்து பார்க்கும்பொழுது, ஒரு வீட்டுக்குள் நீங்கள் பிரவேசிக்கும் போது முதலாவது சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொல்லி வேதவாறு சொல்லுகிறது. அப்படின்னா சமாதானத்தை நாம் என்ன செய்யணுமா? நாம் அடைய வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தொன்பது ஏழு இவ்வாறு சொல்லுகிறது, சமாதானத்துக்காக விண்ணப்பம் பண்ணுங்கன்னு சொல்லி. அப்படின்னா நம்ம இன்னைக்கு அநேக காரியங்களுக்காக நம்ம விண்ணப்பம் பண்ணிக்கிறோம். ஆனா ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நாம் சமாதானத்துக்காக நம்ம என்ன செய்யணுமா? நாம் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இன்றைக்கு அவருக்கு அநேக பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்பிக்கையின் தேவன், வல்லமையின் தேவன், நித்தியபிதா அப்படி சொல்லி நிறைய பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னொரு காரியம் பார்க்குறது, ஜெபத்தை கேட்கிறேன்னு சொல்லி இப்படி நிறைய பெயர்கள் அவருக்கு கொடுக்கப்படுது. ஆனா அதுல ஒரு பெயர் என்னன்னா, சமாதான கர்த்தர் என்று சொல்லி வேதவார் சொல்லுகிறது. அதான் சங்கீதத்துல வாசிக்கிறோம். இங்க பார்க்கும்பொழுது நூத்தி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, உன் அலங்கத்திலே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதான்னு சொல்லி. அவன் அலங்கம் என்று சொன்னால் நாம் வசிக்கிற இடம், நாம் வசிக்கிற வீடு. அவன் அங்க சமாதானமா இருந்தா என்ன இருக்குமா? சுகம் இருக்குமா? இன்னைக்கு அடேட வாழ்க்கையில பலவீனம். ஏன் பலவீனம் சொன்னா, இன்னைக்கு சமாதானம் இல்லாத நிமித்தமாய், சில மன அழுத்தத்து நிமித்தமாய், இன்னைக்கு பலவீனத்து நிமித்தமாய் இருக்கலாம். அப்படின்னா சமாதானம் இருக்கும்போது நமக்கு கர்த்தர் பலனை கொடுக்கிறார். அதான் அந்த வசனவார் சொல்லுகிறது, உன் அலங்கத்திலே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதான்னு சொல்லி. அப்படின்னா இன்றைக்கு வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்கும்போது நம்மளுக்கு கர்த்தர் நல்ல பலத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். இந்த வீட்டுல அநேக பொருள்கள் இருக்கலாம். பாருங்க, எல்லா வீட்லயும் ஏசி இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும், வாஷிங் மிஷின் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா என்ன இருக்காதுன்னா சமாதானம் இருக்காது. ஆனா இன்றைக்கு நமக்கு தேவை சமாதானம் என்று சொல்லி இயேசு சொல்லுகிற காரியம். ரோமர் பதினாறு இருபது இவ்வாறு சொல்கிறது, சாத்தானை உங்கள் காலிங்களை என்ன செய்வாரா? அவர் நசுக்கி போடுவார். சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை உங்கள் காலிங்களை என்ன செய்வாரா? அவர் நசுக்கி போடுவார். அது மாத்திரமல்ல, அந்த சமாதானம் எப்படி இருக்குமா? நதியை போல இருக்கும். அதான் உன் சமாதானம் நதியை போல இருக்குன்னு சொல்லி வேதவாறு சொல்லுகிறது. பாருங்க, ஒரு சம்பவம் பார்க்கும்போது ஒரு மனத்தத்துவ மருத்துவத்துல ஒரு மனுஷன் வந்தானா. அவன் சொன்னானா, ஐயா என் உள்ளத்துல சமாதானம் இல்ல, நிம்மதி இல்ல, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லி அந்த மனுஷன் சொன்னானா. அப்ப அந்த மருத்துவர் சொன்னாராம், நம்ம ஊர்ல ஒரு சர்க்கஸ் நடக்கு, ஒரு கோமாளி சர்க்கஸ் பண்ணி கொண்டிருக்காங்க, அவர் அநேக ஜனங்களை என்ன செய்தார், சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார், நீ அங்க போ உனக்கு சமாதானம் கிடைக்கும் என்று சொல்லி அந்த மருத்துவர் சொன்னாராம். அதுக்கு இந்த மனுஷன் சொன்னானா, அந்த ஆளே நாதான் சொல்லி. பாருங்க, அநேகர் அவன் சிரித்து வை சிரிக்க வைத்து கொண்டிருக்கிறான், ஆனா அவனுடைய உள்ளத்துல சமாதானம் இல்லை. இன்னைக்கு நாமும் அப்படியாக தான் வெளியே என்ன செய்யலாம், சிரித்து கொண்டிருக்கலாம், ஆனா நம்மளுடைய உள்ளத்துல இன்னைக்கு சமாதான சூழ்நிலை இருக்கலாம். ஆனா இன்னைக்கு அன்பு தேவனுடைய சனமே, கர்த்தர் சொல்லுகிறார் உங்களுக்கு சமாதானம் உண்டாவதுன்னு சொல்லி. பாருங்க, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. ஒரு சில காரியங்களை சுருக்கமா சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் பார்க்கும்போது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. யாருக்கு சமாதானம் இல்லை? துன்மார்க்கனுக்கு. இன்னைக்கு பாவத்தின் நிமித்தமாய் துன்மார்க்கமாய் இருக்கிறதுக்கு சமாதானம் இல்லை. லூக்கா பதினஞ்சாம் அதிகாரத்தை சொல்லுகிறோம், ஒரு மனுஷனுக்கு ரெண்டு குமாரர் இருந்தார்கள். அவன் பார்க்கும்போது இளைய குமாரன் எல்லாத்தையும் அவன் துன்மார்க்கமாய் ஜீவனமே தன் ஆசையை அழித்து போட்டான். எப்படியாக தன்னுடைய தகப்பன் எல்லா சொத்தையும் பெற்றுக்கொண்டு தூர தேசத்துக்கு புறப்பட்டு போய் அவன் தன் நண்பர்களோடு செலவழித்து துன்மார்க்கமாய் ஜீவனம் தன் ஆசையை என்ன செய்தான், அழித்து போட்டான். அவனுடைய வாழ்க்கையில பாருங்க, அவனுக்கு சமாதானம் இல்லை. அவனை பார்க்கும்போது ஒரு குடியானத்து குடியானத்துல போய் ஒட்டி கொண்டான். பன்றியை மேய்க்கும்படி அந்த காரியம்லாம் நடக்குது. ஆனா அந்த பன்றி திங்கிற தவிடு கூட அவனுக்கு கிடைக்கலையா. திரும்ப புத்தி தெளிந்த ஒரு தன்னுடைய தகப்பன் அன்பை அவன் என்ன செய்றான், நினைத்து பார்க்கிறான். ஏன் அவனுக்கு த-, சமாதானம் இல்லை? துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணனால அவனுடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. அதான் வேதவார் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கு தேவனுக்கு நடுவாக என்ன செய்தா பிரிவினை உண்டாக்குகிறது. துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமம் பிடித்து கொள்ளும், அவன் தன் பாவ கயிர்களால் என்ன செய்வானா கட்டப்படுவான் என்று சொல்லி. அவனா இன்றைக்கு முதலாவது காரியம், யாருக்கு சமாதானம் இல்லை? துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. அதே போலதான் பாவியான ஸ்திரீ பாருங்க, அவருக்கு முன்பாக வர தைரியம் இல்லை, பின்பாக நின்று அழுது கொண்டிருக்கிறாள், அவள் கண்ணீர் வடிக்கிறாள். அந்த சூழ்நிலையில இயேசு அவளை பார்த்து சொல்லுகிறார், மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போ. இன்னைக்கு நீங்க பாவத்தின் நிமித்தமாய் சில துன்மார்க்க நிமித்தமாய் நீங்க ஆண்டோட வர முடியாத சூழ்நிலை இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய கண்ணீரை காண்கிறார். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்திலே போ என்று சொல்லி. அப்படின்னா முதலாவது காரியம், யாருக்கு சமாதானம் இல்லை? துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை. ரெண்டாவது காரியம், ஆஹ் மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, அவர் அவளை பார்த்து, மகளே உன் விசுவாசம் ரட்சித்தது, நீ சமாதானத்தோட போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ரெண்டாவது வியாதி நிமித்தமாய் சிலருக்குள்ள பாருங்க, சில பலவீனத்தின் நிமித்தமாய் அடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு பாருங்க வியாதி நிமித்தமா குறி சொல்றவங்களை தேடி போறாங்க, எனக்கு எப்படியாவது வியாதி குணமான்னு சொல்லி. ஆனா இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், ஆண்டுடைய சமூகத்துக்கு வரும்போது அவர் வியாதியை நீக்கி அவர் நம்ம சமாதானம் கொடுக்கார். பாருங்க, இந்த உலகத்துல புதிய புதிய நோய்கள் இன்னைக்கு தோன்றிக் கொண்டே இருக்கிறது. ஆனா புதிய புதிய நோய்கள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது, மருத்துவரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனா நிறைய பேர் மரித்து போறாங்க, சமாதானத சூழ்நிலை நி-, நிலைமை இருக்கிறது. ஆனா இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அவர் வியாதி நீக்கி பலவீனத்தை நீக்கி, சில சரீரத்துல இங்க முடியாத வியாதியா இருக்கலாம், சொல்ல முடியாத வியாதியா இருக்கலாம், அதெல்லாம் நீக்கி கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார். எசேக்கியா ராஜா பாருங்க, வியாதி விட்டு மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலை. அங்கு ஏசாயா தீர்க்கதரிசி சொல்-, சொல்லுகிறார், நீர் பிழைக்க மாட்டீர், நீர் வீட்டுக்காரத்தை ஒழுங்குபடுத்த சொல்லி. அந்த எசேக்கியா முகத்தை சூர்புறமாய் திருப்பி அவன் என்னதான் மிகவும் அழுதான் என்று சொல்லி வேதம் அவ்வாறு சொல்லுகிறது. அந்த சூழ்நிலையில தான் அங்க கர்த்தர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதே இதோ நான் உன்னை குணமாக்குவேன் சொல்லி அவர் சொல்லுகிற காரியம் பாருங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், வியாதி நிமித்தமா சமாதானத்தை இழந்திருக்கலாம். அன்னைக்கு பெரும்பாடுல சிறுகி எப்படி அவர் சுகத்தை கொடுத்தார், ஒன்றல்ல ரெண்டல்ல பன்னெண்டு வருட தண்டை சரீரத்துல வேதனை அனுபவித்தார். இயேசுங்க சுகத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தரார். ரெண்டாவது காரியம், வியாதி நிமித்தமா சமாதானம் இல்லாதபடி இருக்கலாம், கர்த்தர் சமாதானத்தை கொடுப்பார். மூன்றாவது ஒரு காரியம், ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழை பார்க்கும்போது, அதற்கு ஏலி நீ சமாதானத்தோட போ, சமாதானத்தோட போ என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. மூன்றாவது வெறுமை. இன்னைக்கு உங்க வீட்டுல என்ன வெறுமை இருக்கிறது? இன்னைக்கு பொருளாதாரத்துல ஒரு வெறுமை, பொருளாதார குறைவு. இங்க பாருங்க, அன்னாளுக்கு குழந்தை இல்லை, அந்த குறைவு அவளுக்கு காணப்படுகிறது. அவளுடைய சக்களத்தை பெண்ணினால் துக்கப்படுத்துவாள், அவள் அழுது கொண்டிருப்பாள், சாப்பிடாமல் அழுது கொண்டிருப்பாள். அங்க கணவர் சொல்லுவார், பத்து குமார் பறக்கல நான் உனக்கு அதிகம் அல்லவா என்று சொல்லி அவர் சொல்லுகிற நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அங்க பார்க்கிறோம், ஏன் அன்னாளை சாப்பிடாத இருக்கிறா, ஏன் அழுது கொண்டு இருக்கிறா, நான் விசாரிக்கிறா. ஆனால் அது அவளை தேற்றலை. ஒரு நாள் ஆண்டுடைய சமூகத்துல போய் அவள் போய் மிகவும் மனங்கச கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறாள். அந்த நேரத்துல ஏலி சொல்லுகிறா, ஏதாவது குடித்திருக்கு வெறித்திருப்பான்னு சொல்லி அவள் சொல்லுகிறாள். அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது. அவள் ஆண்டோடைய சமூகத்துல சொன்னோடனே அவர் அப்புறம் துக்கமுமா இருக்கவில்லை. அந்த நேரத்துலதான் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, நீ வே-, அதற்கு ஏலி நீ சமாதானத்தை போன்னு சொல்லி அந்த ப-, அதன் பிறகு பார்க்கிற அப்ப அவர்கள் துக்கமுமா இருக்கவில்லை. ரெண்டாவது அதிகாரம் பார்க்குது, அவருடைய இருதயம் கர்த்தருக்குள் கழிகிறது. இன்னைக்கு வெறுமை நிமித்தமாய் நீங்க என்ன வெறுமை இருக்கு? என் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு வெறுமையா இருக்கலாம், ஆண்டவரே வீட்டுல ஒரு வருமானம் இல்லை, வெறுமையா இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார் திட்டமாய் உடைய வெறுமை அவர் மாற்றுகிற தேவனா இருக்கிறார். வெறுமை மாற்றி அவர் சமாதானத்தை செய்வார், அவர் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். பாருங்க, அண்ணா அன்னாள் பார்க்கிறோம், மலடியா இருந்தவள் ஏழு பெற்றார் சொல்லி ஒவ்வொரு ஆண்டு ஆலயத்துக்கு போறா. ஆனா ஒரு நாள் தீர்மானத்தோடு போகிறா. நீங்களும் நிறைய நாள் ஆலயத்துக்கு போகலாம், ஒரு நாள் தீர்மானத்தோடு சென்று ஜெபம் பண்ணி பாருங்க.
கர்த்தருடைய குறைகளை மாற்றுவார். எனவே மூன்றாவது காரியம், ஆஹ், வெறுமை கர்த்தர் என்ன செய்வார்? மாற்றுவார். நாலாவது ஒரு காரியம் நம்ம சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீசர்கள் கூடியிருந்த இடத்துல யூதர்களுக்கு பயந்ததினால் அங்கு கதவுகள் பூட்டிருக்கு. இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி சொல்கிறார். இன்றைக்கு பாருங்க, பயம் எது எடுத்தாலும் சிலருக்குள்ள பயம், கெட்ட சொப்பனம் வருத பயம், எது எடுத்தாலும் சிலருக்கு ஒரு பள்ளியை பார்த்தா கூட பயம், இப்படி பயம், எதுக்கு எடுத்தாலும் பயம். அவங்க மந்திரம் வச்சிருப்பாங்களோ, அவங்க பில்லிசனை வச்சிருப்பாங்க சொல்லி பயம். இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பயத்தின் நிமித்தமா இங்க சமாதானம் இல்லாத கூட இருக்கலாம். கர்த்தர் என்ன செய்றார்? அவர் உங்கள் வ-, நடுவே வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி அவர் சொல்லுகிற காரியம். பொல்லாதவர்களை கண்டு பயம். அன்னைக்கு ஒரு சகோதரி சொல்றாங்க, ஜெபிக்க போகும்போது, அஹ் எனக்கு க-, இரவு பார்த்தா தூக்கத்துல ஒரே கெட்ட சொப்பனமா இருது, எனக்கு ஒரே பயமா இருக்கு, என்னால தூங்க முடியல. இப்படி நீங்க அநேக பேர் இப்படி ப-, இப்படி பலவீனப்பட்ட நிலைமையில அநேக பேர் இப்படி சூழ்நிலை இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் பயத்தை அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். பாருங்க, அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் சமாதானம் இல்லை. யாருக்கு சமாதானம் உண்டு தெரியுமா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி அறுபத்தஞ்சு சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு சமாதானம் உண்டு. அது மாத்திரமில்ல, ஏசாயா இருபத்தாறு மூன்று சொல்லுகிறது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூர்ண சமாதானம் காத்துக்கொள்வீர். அப்படின்னா என்ன செய்யணுமா? அவருடைய வேதத்தை நேசிக்கணும், அவரை பற்றி கொள்ளணும். எந்த மனுஷன் இல்ல, அவரை பற்றி கொள்ளும் போது உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடன் உம்மே நம்பி இருக்கிறபடியா, நம்ம எந்த மனுஷன் இல்ல, அவரே நம்பி இருக்கும்போது அவர் நமக்கு சமாதானத்தை கொடுப்பார். ஏன்னா இவ்வளோ காரியங்கள் பார்த்தோம். இன்னைக்கு இயேசு சொல்லுகிறார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிற சொல்லி. அப்படியே நாம் ஜெபிப்போமா? ஒரு அப்படியே நாம் ஜெபிக்க போறோம். அன்று இன்னைக்கு அநேக இந்த நிகழ்ச்சியை நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். என் வாழ்க்கையில ஒரு சமாதானம் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே என் வாழ்க்கையில என் பிள்ளையுடைய வாழ்க்கையில அப்பா ஒரு சமாதானம் வேணும்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. பாவத்தின் நிமித்தமாய் உங்க பிள்ளைங்க சில பாவத்துல விழுந்திருக்கலாம், கணவன் விழுந்திருக்கலாம், நீங்க விழுந்திருக்கலாம், பாவத்தின் நிமித்தமா சமாதானத்தை இழந்து போய் நீங்க இருக்கலாம். ஆண்டவரே இன்றைக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே பார்த்துக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் சமாதானத்தை கொடுங்க. வியாதி நிமித்தமாய் சமாதானம் இல்லாதபடிக்கு இருக்கலாம், சமாதானத்தை கொடுங்கப்பா. வெறுமை நிமித்தமாய் சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம், சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. நீர் அப்படியே செய்வீராக. சில பயத்தின் நிமித்தமாய் சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம். என் தேவன் நீங்க சமாதான பிரபாய் வந்திரல்லவா, சமாதானத்தை நாங்க ஜெபிக்கிறப்பா. என் பாவத்தின் நிமித்தமாய், வியாதி நிமித்தமாய், சாபத்தின் நிமித்தமாய் சமாதானத்தை இழந்து போயிருக்கலாம், சமாதானத்தை கொடுங்க. உடைய வேதத்தை நேசர் மிகுந்த சமாதானம் உண்டப்பா. அந்த சமாதானம் தேவ பிள்ளைகள் கொடுக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீ அப்படியே செய்கிற அன்பிற்காகவே ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். நீங்க மகிமைப்படுங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.